கிருஷ்ணர் ஏன் தன் அன்பு மகனை சபித்தார் என்று உங்களுக்கு தெரியுமா? சம்ப புராணத்தில் சொல்லப்படும் ஒரு கதையின்படி கிருஷ்ணருக்கும் ஜாம்பவதிக்கும் சாம் என்ற ஒரு மகன் இருந்தான். ஆனால் சாம் நல்ல நடத்தை உள்ளவனாக இல்லை. அவன் அடிக்கடி குறும்பு செய்து தன் தந்தை கிருஷ்ணரை மிகவும் வருத்தப்படுத்துவான். கிருஷ்ணர் அவனுக்கு நல்ல பழக்கங்களை கற்றுக் கொடுக்க பலமுறை முயன்றார். ஆனால் சாம் அதை கேட்காமல் சிரித்துக் கொண்டே இருந்தான். இதனால் கிருஷ்ணர் மிகவும் கோபமடைந்தார். அதனால் சாமுக்கு தண்டனையாக தொழுநோய் வருமாறு சபித்தார். பல ஆண்டுகள் கடந்தன. தன் தவறான நடத்தைக்கான தண்டனையாக சாம் அந்த நோயால் மிகவும் வேதனைப்பட்டான். ஒரு நாள் அவன் கடக் என்ற ஒரு ஞானியை சந்தித்து உதவி கேட்டான். அந்த ஞானி சூரிய பகவானை வணங்கி தவம் செய், நோய் குணமாகும் என்று சொன்னார். அதன்படி சாம் சந்திரபாகா நதிக்கரைக்கு சென்று 12 ஆண்டுகள் சூரிய பகவானை நினைத்து தவம் செய்தான். இறுதியில் சூரிய பகவான் அவனுக்கு முன் தோன்றி அவனுடைய நோயை முழுமையாக குணப்படுத்தினார். இதனால் மிகுந்த நன்றியுணர்வு கொண்ட சாம் சூரிய பகவானை போற்றும் வகையில் கோனார்க் என்ற அழகான கோயிலை கட்டினார்.